வேலும் மயிலும் சேவலும் துணை. பாக்கம் திருப்புகழ் திருப்போரூர் முருகப்பெருமான் கோவில் காட்சி பதிவுடன். மனித பிறவி எடுப்பதே உலகம் முழுதும் அலைந்து திரிந்து பணம் சம்பாதித்து பொருள் தேடி வைப்பதற்காகவே என்பது போல நம்மில் பெரும்பாலானோர் வாழ்கின்றோம். நிலையில்லா இப்பிறவி முடிந்து மோட்ச வீட்டை அடைவதற்கான வழியையும் இப்பிறவியிலேயே அறிந்து கொண்டு இறைவனின் திருவடிகளை அடைக்கலம் அடைவதற்கும் முயற்சி செய்ய வேண்டும் என்பதை பல்வேறு திருப்புகழ் பாடல்களில் அருணகிரிநாதர் வலியுறுத்துகின்றார். பாற்றுக் கணங்கள் தின்று எனத் தொடங்கும் பாக்கம் திருப்புகழிலும் இதே கருத்தை அருணகிரிநாதர் கூறுவதை காண்போம். பாற்றுக் கணங்கள் தின்று தேக்கிட்டிடும் குரம்பை நோக்கிச் சுமந்து கொண்டு பதிதோறும் பார்த்து திரிந்து உழன்று ஆக்கத்தையும் தெரிந்து ஏக்கற்று நின்று நின்று தளராதே. பாற்றுக் கணங்கள் தின்று தேக்கிடும் குரம்பை நோக்கி சுமந்து கொண்டு பருந்து கூட்டங்கள் உண்டு வாழும் இந்த உடல் கூட்டை விரும்பி சுமந்து கொண்டு பதிதோறும் பார்த்து திரிந்து உழன்று ஊர்கள்தோறும் சுற்றி பார்த்து திரிந்து அலைச்சல் உற்று ஆக்கத்தையும் தெரிந்து செல்வத்திற்குரிய வழியையும் தேடி தெரிந்து கொண்டு ஏக்கற்று நின்று நின்று தளராதே இளைத்து வாடி நின்று நின்று தளராமல் வேற்றுப் புலன்கள் ஐந்தும் ஓட்டிப் புகழ்ந்து கொண்டு இதற்கு மாறாக ஐம்புலன்களையும் அப்புறப்படுத்தி ஒருமைப்பட்ட மனத்தினாய் உன்னை புகழ்ந்து கொண்டு கீர்த்தித்து நின் பதங்கள் அடியேனும் உன் திருப்புகழையே பாடிப்பாடி உனது திருவடிகளை அடியேனாகிய நான் வேட்டு கலந்திருந்து ஈட்டைக் கடந்து நின்ற வீட்டில் புகுந்திருந்து மகிழ்வேனோ. அடியேனாகிய நான் உனது திருவடிகளை விரும்பி உன்னோடு கலந்திருந்து மோட்ச வீட்டில் புகுந்திருந்து மகிழ்ச்சி உறுவேனோ என்று கேட்பதன் மூலம் அவ்வாறு மகிழ்ச்சி அடைய எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று முருகப்பெருமானை அருணகிரிநாதர் வேண்டுகின்றார். மாற்றற்ற பொன் துலங்குவாள் சக்கிரம் தெரிந்து வாய்ப்புற்றமைந்த சங்கு தடி சாபமால் பொன்கலம் துலங்க நாட்டு அச்சுதன் பணிந்து வார்க்கைத்தலங்கள் என்று திரைமோதும் பால் சொல் தடம்புகுந்து வேல்கண் சினம் பொருந்து பாய்க்குள் துயின்றவன்தன் மருகோனே. மாற்றற்ற பொன் துலங்கு வாள் உரைமாற்று கடந்த பொன் விளங்கும் நாந்தகம் என்னும் வாளும் சக்கிரம் தெரிந்து வாய்ப்புற்றமைந்த சங்கு தடி சாபமால் நாந்தகம் என்னும் வாளும் சுதர்சனம் என்னும் சக்கரமும் பொருந்த அமைந்த பாஞ்சசன்யம் என்னும் சங்கும் கௌமோதகி என்னும் தண்டகமும் சாரங்கம் என்னும் வில்லும் பொன் கலம் துலங்க நாட்டச்சுதன் அழகிய பொன்னாபரணங்களும் விளங்கும்படியான நிலையாக வைத்துள்ள திருமாலை பணிந்துவார் கைத்தலங்கள் என்று திரை மோதும் பால் சொல் தடம் புகுந்து வேல்கண் சினம் பொருந்து பாய்க்குள் துயின்றவன்தன் மருகோனே. திருமாலை வணங்குகின்ற நீண்ட கைகள் என்னும் சொல்லும்படி அலைகள் மோதுகின்ற திருப்பாற்கடலில் இடம் கொண்டு வேல் போன்ற கூரிய கண்ணையும் கோபத்தையும் கொண்ட ஆதிசேஷன் என்னும் பாம்பணையில் துயில் கொண்ட திருமால் மெச்சும் மருமகனே. பாக்கு கரும்பை கெண்டை தாக்கித் தடம்படிந்த பாக்கத்தமர்ந்திருந்த பெருமாளே. கமுகமரப் பாக்கையும் கரும்புகளையும் கெண்டை மீன்கள் தாக்கிவிட்டு தடாகத்தில் படிகின்ற பாக்கம் எனும் தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று போற்றும் பாக்கம் திருப்புகழ். பாற்றுக் கணங்கள் தின்று தேக்கிட்டிடுங்குரம்பை நோக்கிச் சுமந்து கொண்டு பதிதோறும் பார்த்து திரிந்துழன்று ஆக்கத்தையுந்தெரிந்து ஏக்கற்று நின்று நின்று தளராதே, ஏக்கற்று நின்று நின்று தளராதே தளராதே. வேற்றுப் புலன்களைந்து மோட்டிப் புகழ்ந்து கொண்டு கீர்த்தித்து நின்ப தங்கள் அடியேனும் வேட்டுக் கலந்திருந்து ஈட்டை கடந்து நின்ற வீட்டிற் புகுந்திருந்து மகிழ்வேனோ, வீட்டிற் புகுந்திருந்து மகிழ்வேனோ மகிழ்வேனோ. மாற்றற்ற பொன்துலங்கு வாட்சக்கிரந்தெறிந்து வாய்ப்புற்றமைந்த சங்கு தடிசாப மாற்பொற்கலந்துலங்க நாட்டச்சுதன் பணிந்து வார்க்கைத் தலங்கள் என்று திரை மோதும், வார்க்கைத் தலங்கள் என்று திரை மோதும் திரை மோதும். பாற்சொற்றடம்புகுந்து வேற்கட்சினம் பொருந்து பாய்க்குட்டுயின்ற வந்தன் மருகோனே. பாக்குக் கரும்பை கெண்டை தாக்கித் தடம்படிந்த பாக்கத்தமர்ந்திருந்த பெருமாளே, பாக்கத்தமர்ந்திருந்த பெருமாளே பெருமாளே.